Welcome to my channel LearnBitz. N channel இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Y-Axisல இப்ப நான் வந்து ஒரு சிம்பிள் ஒரு ஸ்டோர் டீடைல்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே சிங்கிள் சார்ட் யூஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க ப்ரீவியஸ் சார்ட்ஸ் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க விஷுவலைசேஷன் பேன்ல கர்சரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Y-Axisல நான் லெஃப்ட் கிளிக் பண்றேன். லெஃப்ட் கிளிக் பண்ண உடனே சம்முன்னு இங்க இருக்கு. இதோட டீடைல்ஸ் வந்து எனக்கு டேபிள்ல பார்க்கணும். இந்த மூணு டாட் இருக்கு பாருங்க, இது மோர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு வரும். அதுல ஷோ ஆஸ் டேபிள் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சம் பண்ணி வந்திருக்கு. ஸோ ஆவரேஜ் எடுத்தோம்னா ஒரு ஒரு ப்ராடக்டோட மினிமம் வேல்யூ இருந்துச்சுன்னா எந்த ஸ்டோர்ல நான் போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுல மேக்ஸிமம் அதிக வேல்யூஸ் இருக்கு ஒரு பிரைஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா அதை பார்த்தோம். கவுண்ட் டிஸ்டிங்க்ட், யூனிக் கவுண்ட் என்னென்ன இருக்கு பிரைஸ் வச்சு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா you can calculate unique price. Count வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே 4 பிராண்ட்ஸ் இருக்கு. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எடுக்கணும்னாலும் வேரியன்ஸ் எடுக்கணும்னாலும் மீடியன் கால்குலேட் பண்ணணும்னாலும் ஈஸியா கால்குலேட் பண்ணிடலாம். இதெல்லாம் வேல்யூஸா மட்டும் தான் கால்குலேட் பண்ண முடியுமா? பர்சன்டேஜ்ல எனக்கு வேணும் அப்படின்னா பர்சன்டேஜ் ஆஃப் கிராண்ட் டோட்டல் அப்படி சொல்லி கொடுத்தேன்னா இங்க பாருங்க எல்லாமே பர்சன்டேஜ்ல வருது. Thank you all.